Hallelujah, praise the Lord. மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்களை அவர் பலப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய சந்ததிகளை அவர் ஒன்றுக்கும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாத்து விடுவித்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்கள் காரியங்களை இந்த நாளிலே கர்த்தர் ஒரு புதிய மாற்றத்துக்குள், பலனுக்குள் கொண்டு வரப்போகிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துவார். இன்றைக்கும் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, கவலை இருதயத்தை ஒடுக்குகிறது. நிறைய வியாதிக்கு காரணம் கவலை என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பல விதங்களிலே கவலை வரலாம். பாவங்கள் மூலமாய் வரலாம், மற்றவர்கள் மூலமாய் வரலாம். ஏதோ ஒரு காரியத்தில் தோல்விகள், இழப்புகள், இன்னும் பற்றாக்குறைகள், ஏமாற்றங்கள், இன்றும் ஒன்றுமே கிடைக்காத நிலைமையில கவலைப்படுகிற ஒரு வாழ்க்கை இன்றைக்கு செயலிழந்த வாழ்க்கை. கவலைப்படுவதனால் ஒரு நன்மையும் வராது. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கர்த்தரை குறித்ததான ஒரு வைராக்கியத்தில் நின்று பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நல் வார்த்தையோ, அல்லேலூயா, நல் வார்த்தையை பேசுங்கள். உங்கள் வீடுகளிலே கணவனோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு, மற்றவர்களோடு நல்ல வார்த்தையை பேசுங்கள். வேதத்திலே பார்க்கிறோம், காலேப்பும் யோசுவாவும் கானான் தேசத்தை வேவு பார்த்து விட்டு மோசேவிடத்தில் வந்து நல்ல வார்த்தையை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களோடு கூட சென்ற மற்ற பத்து பேரும் வேண்டாத வார்த்தைகள், பயமுறுத்துகிற வார்த்தைகள், அவர்களை கவலைப்படுகிற, கலங்க வைக்கிற வார்த்தைகளை பேசினார்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை யோசுவாவும் காலேப்பும் பிடித்தார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்கிற தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்களை பிடித்து நல்ல வார்த்தையை பேசுங்கள், விசுவாச வார்த்தையை பேசுங்கள், நம்பிக்கையான வார்த்தையை பேசுங்கள், உற்சாகமாய் பேசுங்கள். சோர்ந்து போன வார்த்தை, கோப வார்த்தை, கெட்ட வார்த்தை, இப்படி அநேக பலவீனப்படுத்துகிற வார்த்தையை பேச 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 நம்முடைய குடும்பத்திலே கவலை குடிகொள்ளும், வேதனை குடிகொள்ளும், போராட்டம் குடிகொள்ளும், பிரிவினை குடிகொள்ளும், சண்டைகள் குடிகொள்ளும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நல் வார்த்தையோ உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குகிற வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பேசுகிற வார்த்தை குறித்து கவனியுங்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பேசுங்கள். அது மாத்திரமல்ல, ஜெபிக்கும் பொழுது நல்ல வார்த்தைகளை, நல்ல விசுவாச வார்த்தைகளை சொல்லி, வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்களை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு மகிழ்ச்சி வைத்திருக்கிறார். அந்த அந்த வார்த்தை என்கிற மகிழ்ச்சி, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதுமானவராய் இருக்கிறது. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்கள் வார்த்தையை சற்று ஆராய்ந்து பார்த்து ஒருவேளை நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாத வார்த்தைகள், சோர்ந்து போகிற வார்த்தைகள், ஏன் தான் வாழ்றனோ, உயிரோடு இருந்து பிரயோஜனமே இல்லை அப்படின்னெல்லாம் உங்களை வார்த்தை உங்கள் வாழ்க்கையவே கெடுத்து போடுகிறதற்கு, ஜீவனையே எடுக்கிறதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? மரணமும் ஜீவனும் நாவின் பிரதியுத்தரத்தினால் இருக்கிறது. நீங்கள் வார்த்தையை பேசுவது ஜீவனாயிருக்கட்டும். அது தேவ வார்த்தை ஜீவனும் ஆவியுமாயிருக்கிறது. நீங்கள் பேசுகிற வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்க வேண்டும். உங்கள் காரியங்களை, வேலைகளை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, மற்றவர்களை, குடும்பத்தை உயிர்ப்பிக்கிறதாய் இருக்க வேண்டும். அது ஒருபோதும் சாபத்துக்குள்ளாகவோ மரணத்துக்குள்ளாகவோ போகக்கூடாது. யாரையும் காயப்படுத்தி நீங்கள் பேசாதீங்க, குற்றப்படுத்தி பேசாதீங்க, குறை கண்டுபிடிச்சு பேசாதீங்க, சண்டைக்கான வார்த்தை பேசாதீங்க. இப்பொழுது முழுமையாக உங்கள் நாவை ஒப்பு கொடுப்பீர்களா? ஆண்டவரே, என் வாயிலிருந்து இருதயத்திலிருந்து நல்ல வார்த்தை வரட்டும்னு சொல்லுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நிமிஷத்திலிருந்து கவலை எடுத்து போடுங்கன்னு சொல்லுங்க. பரலோக பிதாவே, இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல் வார்த்தையோ மகிழ்ச்சியாக்குறபடினால் ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான உமக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை எடுத்து போட்டு கவலைப்பட வைக்கிற, வேதனைப்பட வைக்கிற வியாதி பலவீனங்களை குறித்து எல்லா நம்பிக்கையற்று பேசுகிற, விசுவாசமற்று பேசுகிற வார்த்தை எடுத்து போட்டு கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், குடும்பம் முழுவதுக்கும் ஒரு நல்ல வார்த்தை பேசுகிற கிருபை தருவீராக. உம்முடைய வாக்குத்தத்தங்களை பேச கிருபை தருவீராக. உம்முடைய தீர்க்க தரிசனங்களை பேச ஜெபிக்க கிருபை தருவீராக. இதுவரை உம்முடைய பிள்ளைகளோடு போராடுற எல்லா பலவீனமான வார்த்தைகள், கோப வார்த்தைகள், சண்டை வார்த்தைகள், எரிச்சலின் வார்த்தைகள், குறை சொல்ற, குற்றப்படுத்துற, காயப்படுத்துற வார்த்தைகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு கர்த்தாவே அன்பின் வார்த்தை, சந்தோஷமான சமாதானமான வார்த்தைகளை பேசி ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தி பேசுகிற கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. காயப்படுத்தின ஒவ்வொரு உள்ளங்களை ஆற்றி தேற்றுவீராகப்பா. எல்லா போராட்டங்களிலிருந்து விலக்கி கவலைகளிலிருந்து விடுவித்தருளும் அப்பா. வியாதி நிமித்தம், பலவீன நிமித்தம் ஒரு நம்பிக்கை இல்லையேன்னு சொல்லி அந்த வியாதி நிமித்தம் கலங்கி இருக்கிறவருடைய வார்த்தைகளை மாற்றி கர்த்தர் சுகம் கொடுப்பார், கர்த்தர் பலன் கொடுப்பார். நிச்சயமாய் கர்த்தருக்காக நான் ஜீவிப்பேன் என்ற ஒரு தைரியமுள்ள வார்த்தை பேச, நம்பிக்கையான வார்த்தை பேச கிருபை செய்யுங்கப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்படி வார்த்தை இப்பொழுதே ஒவ்வொருக்குள்ளும் கிரியை செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தொடுவதற்காக, உயிர்ப்பிக்கிறதற்காக, ஒவ்வொரு நாவையும் பரிசுத்தமாக்குவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் இருதயத்துள்ள கவலைகளை எடுத்து போடுவீராக, விடுதலையாக்கி ஆசீர்வதியும். காரியத்தை வாய்க்க பண்ண போகிறீர், ஜெயம் கொடுக்க போகிறீர், விடுவிக்க போகிறீர், சுகமாக்க போகிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நல்வார்த்தை பேசுங்கள். கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார்.